வணக்கம் நண்பர்களே, வாங்கோ நாங்கள் ஒரு புதுவிதமான பான் செய்ய போகிறோம். அது எப்படி என்று பாருங்கள். பால் எடுத்து வச்சுக்கிறோம், உப்பு ஒன்று எடுத்து வச்சுக்கிறோம். அதாவது ஒரு உப்பு இல்லை, கொஞ்சம் உப்பு போடுவோம். மாவு எடுத்துருக்கிறோம், ஒரு கிலோ மாவு எடுத்து. லூவர் ஷெஷேன்னு சொன்னால் இது பேக்கெட்டுக்குள்ளே இருக்கும், ஷேக்காக இருக்கும். அதான் இது லூவர் ஃப்ரெஷ் கட்டி போல் பட்டர் போல் இருக்கும், அதான் லூவர் ஃப்ரெஷ். அடுத்தது ரெண்டு மாஜரின் எடுத்துருக்கிறோம், இருநூற்றம்பது கிராம். அதோட சீனியும் நாங்கள் மூன்றரை தேசி பால் விட போகிறோம். தேசி அதாவது முந்நூற்றி ஐம்பது மூன்றரை தேசி பாலும் எடுத்து வச்சிருக்கோம். ஒரு முட்டையும் இவ்வளோதான் தேவையான பொருட்கள். சட்டிக்குள்ளே மாவை போடுவோம். ஒரு கிலோ மாவை போடுறோம். மாவை போட்டாச்சு. மாவோட லூவர் ஃப்ரெஷ்ஷை போட்டு வடிவாக முதல் மிக்ஸ் பண்ணிவிட்டு முப்பது கிராம் லூவர் போட்டு ஒரு கிலோ மாவோட இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு வடிவாக முதல் எல்லா மாவோடும் அந்த லூவர் சேர வேணும். ஒரு அளவு போடணும், உங்களுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க, எங்களுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போடணும். அதையும் மிக்ஸ் பண்ணிட்டு போட போகிறோம். அதாவது மாஜரின் ஐம்பது கிராம் மாஜரினையும் போட்டுட்டு ஏழு கிராம் பக்கெட் லூவர் இந்த இதோட போட்டுருக்கு. ஃபுல்லாக அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாவோட பட்டர் லூவர் மிக்சிங் பண்ணிவிட்டு இந்த மாதிரின்னு பார்ப்போம். எல்லாம் மாவோட நல்லா சேர்ந்து வரணும். ஒரு முட்டையை சேர்த்தா சரி. பாலையும் சேர்க்குறோம். மூன்றரை தேசி பாலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி முட்டை பால் மாவோட சேரணும். ஒரு தேக்கரண்டி சீனி மாவோட போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். பாருங்க, வடிவாக குழைப்படுது. அதுக்கு அமர்த்தி அமர்த்தி நல்ல இதாக குழைச்சி எடுக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் தொடர்ந்து குழைச்சி வந்துட்டு என்ன குழைக்கணும் பார்ப்போம் எவ்வளோ நிமிஷம். இப்படியே திருப்பி திருப்பி குழைச்சி எடுப்போம். ஒரு சொட்டு தண்ணியும் நாங்கள் விடையில தனியாக பாலும் மாவும் முட்டையும் நல்லா மடித்து மடித்து குழைக்க சரி. பத்து நிமிஷம் நாங்கள் இப்போ ஒரேடியாக குழைச்சிட்டோம். ஒரு பிளாஸ்டிக் பேப்பரை மூடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் பிறகு திரும்ப ஒருக்கா எடுத்து குழை பொலித்தீனால் மூடி விடுறோம். பொலித்தீன் இல்லாட்டி கிச்சன் டவலால் நனைச்சிட்டு மூடி விடலாம். காற்று போகாமல் காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடிட்டு பேருந்து எடுத்து குழைக்க உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி பொங்கி வந்திருக்குன்னு. திரும்ப குழைப்பம் எடுத்து இப்போ இந்த மாவை இனி திரும்ப குழைக்க போகிறோம்.
எண்ணெய் கொஞ்சம் வச்சுக்கு அது கையில் ஒட்டி குழைக்கிறதுக்கு. பாருங்க மா பொங்கி எப்படி வந்திருக்கான்னு. சொட்டு எண்ணெயை கையில் தொட்டுட்டு அப்படியே திரும்ப குழைக்க சரி. எண்ணெய் விடுறையில் அது கையில் இதாண்டு குழைக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் இதை குழைப்போம். முதல் எவ்வளோத்துக்கு நீங்கள் அஞ்சு நிமிஷத்துக்கு கூடவும் குழைக்கலாம். ஸோ எவ்வளவு நல்லா குழைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு நல்லா. நான் குழைக்கிறேன்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வேணும் ஒரு அமர்த்தி குழைக்கிறதுக்கு. நல்லா அடித்து குழைக்க வேணும். திருப்பி திருப்பி நல்ல வடிவாக குழைக்க அஞ்சு நிமிஷம் குழைச்சோம். இனி திரும்ப மூடி வச்சு முப்பது நிமிஷத்தால் இனி குழைக்கிறையில் அதை எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பிரித்து பான் செய்வோம். கறி வேணும் செய்ய போகிறோம். அதுக்கு கறி செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு உருளைக்கிழங்கு, வெங்காயம், உள்ளி இன்னும் சில சில சாமான்கள் போடுவோம். அதையும் போடைக்க வேறுங்க. இந்த தோன் கறி தான் செய்ய போகிறோம். ஸோ பார்ப்போம். அதாவது மீன்டின் வெங்காயம், உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், உள்ளி எல்லாத்தையும் கழுவி கழுவி எடுத்தாச்சு. சட்டி வச்சு எண்ணெய் எண்ணெயை கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் இவை தான் நாங்கள் போட போகிறோம். கடுகை போட்டு பெருஞ்சீரகம், வெந்தயம், இனி வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குவோம். வெங்காயம் வதங்கி வரத்துக்கு உள்ளி, உருளைக்கிழங்கு, கருவேப்பிலையும் போடுவோம். அதாவது இங்கே கருவேப்பிலை காஞ்ச கருவேப்பிலை தான். இது கருவேப்பிலை காஞ்ச கருவேப்பிலை, அதையும் போட்டு வதக்குவோம். அவிச்ச கடலையும் கொஞ்சம் போட போகிறோம். மீன் டின்னை உடைச்சி அதற்கு மஞ்சத்தூள், நச்சீரத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கு. தக்காளி பழ சோஸும் இதற்கு தேவை, அதையும் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். இப்போ உள்ளி போடுறோம். வெங்காயம் வதங்கி வர கொஞ்சம் உள்ளியை போட்டுட்டு உள்ளியும் கொஞ்சம் வதங்கி வர தக்காளி பழத்தை போட போகிறோம். தக்காளி பழத்தையும் போட்டு வதக்குவோம். தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கி வர உருளைக்கிழங்கு நாங்கள் போடுறோம். உருளைக்கிழங்கையும் போட்டுட்டு அதையும் நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். நாங்கள் தேவையான அளவு உப்பு போடுறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள், அதோட கொஞ்சம் மிளகுத்தூள், கறி பவுடர், உரைப்பு இல்லாமல் இதை வைக்கிறபடியாக. ஆனால் நீங்கள் இதுக்குள்ள பச்சை மிளகாய், செத்த மிளகாய் எல்லாம் போட்டு செய்யலாம். நான் உரைப்பு சேர்க்காதபடியாக உரத்தையும் போட்டிருக்கேன். அதை போட்டு நல்ல வடிவோட சேர்ந்து வர்ற போல் எல்லாத்தையும் வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுப்போம். நேரம் விட்டுட்டு நல்லா எல்லாம் பிரண்டு வந்துட்டு எல்லாம் சேர்ந்துட்டு கறியோட கடலையும் போட்டுட்டு பண்ணிட்டு குழைச்சி வச்ச மீன், அதாவது தோணையும் போட்டு அதோட மிக்ஸ் பண்ணிட்டு சேர்ந்து நாங்கள் உப்பு காணாட்டி பார்த்து போடுவோம். ஏண்டா கடலைக்கு தோணுக்கு நாங்கள் உப்பு போட்டபடியாக நார்மலாக காணி. தக்காளி பழ சோஸ் நல்ல வடிவாக முதல் வடிவாக பிரட்டி எல்லாத்தோடையும் அது சேர்ந்து வரட்டுக்கு தண்ணியை விடுவோம். இந்த உருளைக்கிழங்கு அவிய வச்ச தண்ணி காணும். ஆனால் விரும்பினா மீனை நாங்கள் பிறகும் போடலாம். ஸோ எனக்கு அது அவியணும் போல இருந்தால் அதால் மீனை இதோட போட்டிருக்கு. நல்லா வறண்டு வரணும். உருளைக்கிழங்கு சின்ன சின்ன விட்டது இவ்வளோ தண்ணியும் காணும். நல்லா பிரண்டு வர எடுக்க சரி ஏழு பத்து நிமிஷம் காணும். அதுக்கு பிறகு இதை பார்ப்போம் வறண்டு வர. பாருங்க, கறி வறண்டு வந்துட்டு. ஸோ இனி அடுப்பை நிப்பாட்டிட்டு அது ஆறட்டும். இந்த சூட்டில் இருந்து அப்போ இறுகி வந்துடும். உப்பு எல்லாமே காணும், டேஸ்ட்டாக தான் இருக்குது. அதில் சோஸ் போட்டபடியாக இது உரைப்பு கறி போல் தெரியும். ஆனால் இது உரைப்பு இல்லை. பாருங்க, நல்ல வடிவாக வறண்டு வந்துட்டு செய்ய போகிறோம். அதுக்கு தான் முதல் மா குழைச்சி நாங்கள் பட்டிஸும் செய்யலாம். இதே போல் செய்து கறியை சூப்பராக பொங்கி இருக்குது. தட்டுக்கு எண்ணெயை பூசிட்டு தேவைக்கேற்ற மாதிரி மாவை நாங்கள் பிரித்தெடுப்போம். இப்படியே ரவுண்டாய் உருண்டை எல்லாத்தையும் நாங்கள் செய்தெடுப்போம். ஸோ இதுதான். இப்படியே நாங்கள் எல்லா உருண்டைகளையும் உருட்டிட்டு உங்களுக்கு நான் காட்டுறோம் மிகுதியை. பாருங்க, எல்லா மாவையும் உருட்டி வச்சுக்கிறோம். அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு என்னை கறி வைக்க உங்களுக்கு நான் காட்டுறேன். உருட்டி வச்ச மாவுக்கு மேலே பொலித்தீன் மூடி வைப்போம். செய்கிறதுக்கு முதல் மாவு ரொட்டி தட்டுற போல் தட்டுப்படுது. கையால் செய்ததுக்கு பேருந்து அந்த உருளையால் உருட்டுறதை காட்டுறோம். இந்த பாட்டு மடித்து இந்த மற்ற பாடு முக்கோணம் போல் மடித்து அதை திரும்ப மடித்து திரும்ப இழுத்து சமோசா வடிவில் போட்டிருக்கு. உருட்டி எடுக்கிறது பாருங்க. இப்படியே வடிவை உருட்டி கறியையும் வைக்க முக்கோண வடிவில் வைக்கலாம். இல்லாட்டிக்கு நீங்கள் அதை முக்கோண வடிவை ஆக்கிவிட்டு செய்யலாம். இதை முதல்ல நீட்டாக வச்சுட்டு இந்த இந்த பாட்டுக்கு தான்ட்டுட்டு அதை திருப்பி இப்படி செய்தால் சரி. பாருங்க, இப்படி இருக்குது. இதே போல் மற்ற எல்லாத்தையும் செய்துட்டு உங்களுக்கு காட்டுறோம்.
நிப்பாட்டுறோம் வீடியோ. வாரம் நிப்பாட்டிட்டு குடிக்க பாருங்க, எல்லாத்தையும் தட்டி வச்சிருக்கு. இது ஒரு டிசைன் கொழுக்கட்டை போல் இருக்கு, பேட்டிசன்னு சொல்லலாம், அந்த மாடலில் இருக்குது. ஸோ இதை இப்படி கத்தியால் வெட்டிட்டு பேந்து போல் மடித்து விட்டால் லீக் வரான்னு சொல்லி நம்ம பார்ப்போம். எண்ணெயை பூசிட்டு பிளாஸ்டிக்கால் நாங்கள் மூடி முப்பது நிமிஷம் மினிமம் வைப்போம். இது உங்கள்ட்ட பிளாஸ்டிக் இல்லாட்டிக்கு நீங்கள் கிச்சன் டவலால் மூடி, ஈர டவலால் மூடி ஒரு முப்பது நிமிஷம் வச்சிங்கன்னா அந்த காயாமல் இருக்கும். அதற்கு பிறகு நாங்கள் இதற்குள் முட்டை மேலுக்கு பூசிட்டு பேக் பண்ணிக்க காட்டுறோம். பொலித்தீனை போட்டு மூடிடுவோம். அவனை நாங்கள் இப்போ ஃபுல் பவரில் போட்டிருக்கிறோம். இரண்டு பக்கமும் பேந்து நாங்கள் பான் போடைக்க குறைச்சி விடுவோம். அப்போக்கு உங்களுக்கு நான் காட்டுறோம் எத்தனையில் விடுறோம். இந்த பொலித்தீன் பேக்கால் மூடின பான் இவ்வளோத்துக்கு பொங்கி வந்துட்டு. ஸோ இனி முட்டையை பூசுறதை உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம் எப்படின்ட்டு. ஒரு நிமிஷம் ஆயிட்டு இனி நாங்கள் இதுக்கு முட்டையை பூசுவோம். ஸோ பாருங்க, முட்டையை வடிவை பூசிட்டு எல்லாத்துக்கும் முட்டையை பூசிட்டு உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். எல்லா பானுக்கும் நாங்கள் முட்டை பூசி விட்டு வைக்க போகிறோம். பக்கம் ஒரே அளவு சூடு நடுப்பகுதியில் வச்சிருக்கு. நாங்கள் மாற்றி விட போகிறோம். இருநூற்றி முப்பதில் மாற்றி விட்டுருக்கு. பதினைந்து நிமிஷத்தால் ஓகே பான். நாங்கள் அப்போ வந்து இதை இறக்கிட்டு உங்களுக்கு காட்டுறோம் எப்படின்ட்டு. பாருங்க, பான் வெந்து வந்துட்டு நிப்பாட்டிட்டோம். இனி நாங்கள் இதை இறக்க போகிறோம். இல்லை வடிவாக வெந்து வந்துட்டு கறி வெனஸ் நாங்கள் செய்து எடுத்துட்டோம். பான் வெனஸ் எல்லாம் எடுத்துட்டோம். எப்படின்ட்டு பாருங்க. இதை வெட்டி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படின்ட்டு. ஸோ உள்ளுக்கு பாருங்க, கறி அந்த மாதிரி இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம். நீங்கள் தான் செய்த, நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்கு.
அதுக்கு
ம் சுடுவுது.
எல்லோருக்கும் சாப்பிட சில பேருக்கு உரைப்பு காணாது.
ம்
இது சுவிஸ்காரருக்கு ஓகே. அதாவது வந்து உரைப்பு குறைந்தாக்கள் சாப்பிட்றதுக்கு ஓகே. சின்ன பிள்ளைகள் தொட்டு உரைப்பு குறைந்தாக்கள் சாப்பிடுவதற்கு ஓகே. சூப்பராக இருக்குது. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க.
ஸோ நானும் சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையில நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. பண்ணி பார்த்தேன். இரவு இதுதான் எங்களுடைய சாப்பாடு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.